என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே ஒரு நல்ல செய்தி ஒன்றினை உன்னிடத்தில் கூறிவிட இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக அம்மாவை தொட்டு நீ என்னவென்று கேட்டு விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் உன் இல்லம் தேடி வருகிறேன் அல்லவா? என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் இந்த தாயானவள் எங்கிருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் பரவாயில்லை, நம் பிள்ளைக்கு இதனை சொல்லிவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்றுதான் நான் காத்து கொண்டிருப்பேன். அதை சொல்லிவிட்டால் எனக்கு சந்தோஷம், சொல்லாமல் காத்திருந்தால் நிச்சயமாக எனக்கு கால்கள் வலிக்கத்தானே செய்யும். அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உன்னோடு வருகின்ற நேரங்களிலும் எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற நேரங்களிலும் ஏதாவது ஒரு நன்மைகளை உனக்கு செய்துவிட்டால் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய் என்கின்ற ஒரு ஆசையில்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். மனம் சோர்ந்து நிற்கின்ற என் பிள்ளை ஏதாவது ஒரு வகையில் நல்லதொரு மாற்றத்தை அடைந்து விட மாட்டாயா? மனதளவில் காயம் கண்ட என் குழந்தை அந்த நொடியாவது தனக்கான மகிழ்ச்சியை பெற்றுவிட மாட்டாயா என்கின்ற ஒரு ஆசையில்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் வார்த்தைகளை ஒரு 5 நிமிடம் நீ செவி கொடுத்து கேட்டுவிட்டாயானால் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த விஷயத்தில் என் குழந்தையினுடைய மனது அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றதோ அந்த இடத்தில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதல்லவா? என் குழந்தையே, வெற்றி என்பது கதவு போல், அதை நீ தட்டி பார்க்க வேண்டும். திறக்கவில்லையா நீ அதை முட்டிப்பார். அப்படியும் திறக்கவில்லையா அதனை நீ தகர்த்து எரியவும் தயங்கக்கூடாது என் குழந்தையே. ஆனால் அந்த எரிவதில் மற்றவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. உன்னுடைய எண்ணங்களோ உன்னுடைய செயல்களோ யாரையும் பாதிக்கவில்லை என்றால் உன் முயற்சியை நீ செய்து கொண்டே இரு. விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்கின்ற பட்டம் எப்பொழுதும் உன் வசம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, நீ நன்றாக சிந்தித்துப் பார். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து எத்தனையோ முறை முயற்சி செய்து அதனால் நீ பிரச்சனைகளை சந்திக்கிறாய். அப்படி எப்பொழுதும் பிரச்சனைகளைத்தான் சந்திக்கிறாய் என்றால் நான் உன்னை காப்பாற்றவில்லை என்ற அர்த்தம் கிடையாது. அந்த செயலை நீ கைவிட்டு விட வேண்டும் என்று நான் உனக்கு உணர்த்துகிறேன் என்று அர்த்தம். வாழ்விற்கு பொருந்தாத ஒரு விஷயத்தை தேடி தேடி பிடித்து கொண்டு நீ அதனால் துன்பப்படுவதை விட அதை நீ கைவிட்டு விட வேண்டும் என்று தானே உன் அம்மா நான் நினைப்பேன். வேகமாக பயணிக்கும் போது தவிர்க்க வேண்டியதை தவிர்க்க வேண்டும். அந்த மாயைகளை நீ தெரிந்து கொண்டு அதிலிருந்து விலகி நின்றுவிட வேண்டும். கசப்பாகத்தான் இருக்கும் இந்த அனுபவ பாடம். அதுவே வாழ்க்கை இனிமையாக மாற்றிவிடும். மனம் திண்டாட்டத்திற்கு எப்பொழுதும் இடம் கொடுத்து விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளும் சரியாக உன் வசமாகிவிடும். தெய்வம் எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு போட்டுத்தான் வைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நாளிலும் உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதில் உன்னுடைய மனது எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை எந்த நேரத்திலும் கொடுக்கும் என்பதை விட அதனை பெறுவதற்கு நீ செய்கின்ற முயற்சிகள் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. என் குழந்தையே, ஒரு சிறுவனுடைய செருப்பை கடலலை அடித்துச் சென்றது. அவன் கடற்கரை மணலில் என்ன எழுதி வைத்தான் தெரியுமா? இக்கடல் ஒரு திருடன் என்று எழுதி வைத்தான். அதுபோலத்தான் அந்த கடலானது ஒரு மீனவனுக்கு அபரீதமான மீன்களை அள்ளி கொடுத்தது. அவன் கடற்கரையில் வாரி வழங்கும் கடல் என்று பதிந்து வைத்தான். அதாவது இந்த கடலானது அந்த செருப்பை இழுத்துச் சென்றதனால் அந்த குழந்தை அப்படியும் இந்த மீனவன் இப்படியும், அதோடு கடலில் முத்து குளிக்கும் ஒருவனுக்கு முத்துக்கள் கிடைத்ததனால் அவன் கடற்கரையில் வளம் மிக்க கடல் என்றும் எழுதி வைத்தார். நான் சொல்கின்ற வார்த்தைகளைப் போல இளைஞன் ஒருவன் கடலில் மரணித்தான். அவனது தாய் இது ஒரு கொலைகார கடல் என்று எழுதி வைத்தாள்.
இப்படி ஒரு பேரலை வந்து அவர்கள் கரையில் பதிந்து வைத்த யாவற்றையும் அழித்துவிட்டு கடல் அன்றாட பணியை தொடர்ந்து கொண்டிருந்தது. எதற்காக அம்மா சொல்கிறேன் என்று யோசிக்கிறாயா? இதையெல்லாம் காலையிலேயே சொல்லி எதற்கு அம்மா நம் மனதை போட்டு குழப்புகிறாள் என்று யோசிக்கிறாயா? மனிதர்களின் சில புரிதல்களை மனதிற்குள் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கின்றேன். பறந்து விரிந்த இந்த கடல் அதன் அருகில் சென்றது இவர்களினுடைய தவறு. அங்கு சென்று ஒவ்வொரு விஷயங்களையும் செய்துவிட்டு அவரவர்கள் தங்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அந்த அனுபவத்தினால் அவர்கள் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை அங்கு தெரிவித்து விட்டு செல்கிறார்கள். என் குழந்தையே, அதையெல்லாம் அந்த கடல் ஏற்கவோ கவனிக்கவோ இல்லை. தெளிவான புத்தியோடும் நேர்மையான பார்வையுடனும் அவதானமாக பயணிப்பது மிக முக்கியமான விஷயம் இந்த வாழ்க்கையில். எதையுமே நாம் கவனித்து கொண்டும் யார் யார் நம் மீது என்னென்ன விமர்சனங்கள் வைக்கிறார்கள் என்றும் நீ யோசித்து கொண்டே இருந்தாயானால், அதையெல்லாம் நின்று பார்த்து கொண்டு வாழ்க்கையை கடந்து செல்வாயானால் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உனக்கு நல்லது நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள உன் வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகளும் பலவிதமான அனுபவங்களும் வரத்தான் செய்யும். உனக்கு போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த மனிதர்கள் பல பாடங்களை கற்றுக் கொடுக்கத்தான் செய்வார்கள். வேண்டியதை பெற்றுக்கொண்டு வேண்டாததை தூக்கி எறிந்துவிட்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. என் குழந்தையே, வேண்டி கேட்பது எல்லாம் நடக்குமா என்று தெரியாது. ஆனால் நீ கேட்டே பழகிவிட்டாயானால் அதை ஒருபோதும் உன்னால் மாற்றிவிட முடியாது. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ விரும்பிய விஷயங்கள் உன் மனதிற்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக அது என்றாவது ஒரு நாள் முழுமையாக உன் கைக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு தாயானவள் தன்னுடைய மகளுக்கு அல்லது தன்னுடைய மகனுக்கு, அதாவது தான் பெற்ற பிள்ளைக்கு எழுதிய ஒரு கவிதையை நான் உனக்கு சொல்கிறேன் கேள். ஏன் தெரியுமா? இந்த உலகம் எதற்கெல்லாமோ அடித்து பிடித்து கொண்டு அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்படியும் ஒரு பக்கம் இவர்களுக்கு இருக்கிறதல்லவா?
அன்று நீ இருக்க ஒரு கருவறை இருந்தது என்னுடைய வயிற்றில். இன்று நான் இருக்க ஒரு இருட்டறை கூடவா இல்லை உன்னுடைய வீட்டில்? அன்று நீ அழுதாய், அரவணைத்து பசியை நான் போக்கினேன். இன்று நான் அழுகிறேன், அரவணைக்க யாதும் இல்லாமல் முதியோர் இல்லத்தில் என்று. என் குழந்தை, ஒரு தாயினுடைய கவிதையை உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? இதாவது முதியோர் இல்லத்திலாவது இருக்கிறார்கள். நிறைய பேர் யாரும் இல்லாதது போல நடுத்தெருவில் கைவிடப்பட்டும் நிற்கிறார்கள். வாழ்க்கையில் ஏகப்பட்ட போராட்டங்கள், ஏகப்பட்ட விஷயங்களை நாம் பெறுவதற்காக முயற்சிகளை செய்கிறோம். நீ உன்னுடைய இடத்திலிருந்து சற்று யோசித்து பார். நீ படுகின்ற கஷ்டங்களும் நீ ஓடுகின்ற ஓட்டங்களும் யாருக்காக? நீ பெற்ற குழந்தைகளுக்காக. ஒருவேளை நீ சிறு பிள்ளையாக இருப்பாயானால் உன்னுடைய எதிர்காலத்திற்காகவும் வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய எதிர்காலத்தில் உன்னோடு பயணிக்கக்கூடியவர்களுக்காகவும் தானே இந்த ஓட்டம். இத்தனை ஓட்டம் ஓடிய உன்னை நாளை உன் பிள்ளைகள் தூக்கி எறியும் பொழுதோ அல்லை பாரமாக நினைக்கும் பொழுதோ அப்பொழுது தெரியும் இப்பொழுது உன்னை பெற்றவர்கள் படுகின்ற வேதனை என்னவென்று. இதை நீ செய்கிறாய் என்று சொல்லவில்லை. ஒரு சில பிள்ளைகள் இன்று இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களை உனக்கு கொடுத்தாலும் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது நாமும் இப்படித்தானே அங்கும் இங்கும் ஓடி சேட்டைகளை செய்து அவர்களை பாடாய்படுத்தி எடுத்திருப்போம் என்ற ஒரு எண்ணம் கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்டும். காலம் முழுவதும் இது பாவமாகி உன் வருங்கால சந்ததிகளை தொடர்ந்து வந்துவிடும் என்பதனை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையில் நாம் எப்படிப்பட்ட விஷயங்களை யோசிக்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டு நம்மை தொடர்ந்து வருகின்ற உறவுகளை ஒருபோதும் கைவிட்டு விடாமல் நல்லபடியாக அவர்களை வழிநடத்த வேண்டும். ஏமாற்றுகின்றவர்களிடமும் துரோகங்களை செய்கின்றவர்களிடமும் அதிகப்படியான கவனத்தை கொடுக்கின்ற நாம் நம்மோடு இருக்கின்றவர்களை நாம் தூர விலக்கி வைத்து விடுகின்றோம். இப்படி ஒரு தவறை இனி ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. நான் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயத்தினால் ஒரு புண்ணியம் உன் வாழ்க்கையில் வந்து சேர இருக்கின்றது. என் குழந்தையே, வயதானவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் நீ செய்கின்ற ஒரு உதவி உன்னுடைய வருங்கால சந்ததியை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதுதான். செய்வதை மனதார செய்ய வேண்டும். யாருடைய கண்ணீருக்கும் ஒருபோதும் நீ காரணமாகிவிடக்கூடாது. நாளை அது உன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிப்பிற்கு ஆளாக்கிவிடும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நிலை கடந்த உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் நான் உறுதியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி எந்த நேரம் என்ன நடந்தாலும் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கைகூடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. கற்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே நல்லது என்று சொல்கின்ற அளவிற்கு இன்று கல்வி வாழ்க்கையின் முக்கியத்துவமாக மாறிவிட்டது. ஒருவனினுடைய அறியாமைதான் துன்பத்தினுடைய ஆணிவேர். எப்பொழுதும் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். தான் கற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் தன்னை சார்ந்தவர்களுக்கு அதை கற்பிக்க வேண்டும் என்கின்ற மனநிலை இன்று ஒவ்வொருவருக்கும் வரத் தொடங்கிவிட்டது. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கை பாடத்தையும் சேர்த்து கற்றுக்கொண்டே வளர்ந்து வா. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அத்தனையும் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவசரப்படாமல் நீ நினைத்த நாளில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது நடக்கவில்லை என்றால் ஏமாந்து போவதை ஒருபோதும் வழக்கமாக வைத்து கொள்ளாதே. என் குழந்தையே, இந்த நேரத்தில் இது நடந்தால் பாதிப்புகள் வரும் என்பதனை தெய்வம் உணர்ந்துதான் அதை உனக்கு கொடுக்காமல் இருக்கின்றது. உனக்கு நடக்க வேண்டிய காலத்தில் நிச்சயமாக அது நடக்கும். அதனால் எந்த நேரத்தில் நடக்கிறதோ இதுதான் நமக்கான நல்ல நேரம் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். முகமூடி அணிந்து ஏமாற்றும் உலகில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமானது கிடையாது. எல்லாமுமே இங்கு சில காலம்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா விஷயங்களும் இங்கு இந்த வாழ்க்கையில் சில காலத்தில் மாறிவிடும் என்பதனை நீ உணர்ந்து கொள். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். வெற்றியின் பாதை என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வரும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களை என்னாலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் பட்ட அவமானங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனையையும் உன் வசமாக்கி கொடுக்கப் போகின்றது.
மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.